நான் பாஸ் ஆகி வந்திருக்கிறேன், என் ஊருக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியும்னு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு சாலை கேட்டிருந்தாங்க, அந்த சாலைக்கு 20 வருஷமாக போராடிட்டு இருந்தாங்க. ரெண்டே ரெண்டு வாட்ஸ்அப் மெசேஜ் தான் போட்டேன். மூணாவது நாள் 70 லட்ச ரூபா சாங்ஷன் ஆகி சாலை பணிகள் தொடங்கி. ஊரில் நம்ம இருக்கும்போது நம்ம கிராமத்துக்கு செஞ்சிடணும். செய்ய அந்த அந்த வாய்ப்பு நம்ம கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்திக்கணும். திட்டங்கள் புது புது திட்டங்கள் வரும்போது நமக்கு என்னென்னலாம் வாய்ப்புகள் கிடைக்குது அதெல்லாம் பயன்படுத்திட்டா நம்ம ஊர் நம்ம நினச்சி பெருமைப்படணும்ல. அந்த ஊர் மக்களால் தான் நம்ம வெளில வந்திருக்கோம், அந்த ஊர் மக்களால் தான் நம்ம வளர்ந்து நிற்கிறோம். அவங்களுக்கு திரும்ப என்ன செஞ்சான்னு நம்ம நாளைக்கு கேட்கும்போது இந்த மாதிரி திட்டங்கள்லாம் செய்கிற போது சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றுமே அந்த வில்லேஜுக்கு அது பெருசாக இருக்கும். நாங்கள் ஒரே ஒரு வில்லேஜ் தான், ஒரு 2 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய வில்லேஜில் நாங்கள் ias இருக்கோம், ips இருக்கோம், ஐஆர்எஸ் இருக்கோம், ஐஆர்ஏஎஸ் இருக்கோம், ஐஎஃப்எஸ் இருக்கோம், எல்லாருமே இருக்கோம். அந்த ஒரு 2 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள. என்னோட சொந்த ஊர் வந்து வெறும் 150 வீடு தான், அவ்வளோதான் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்து நீங்கள் வந்தாலும் நீங்கள் டெல்லியில் போய் 5 பேர் இருக்கக்கூடிய பேனலில் உட்காந்து உங்களுக்கு தெரிந்ததை பேசி அவங்க உங்களை மார்க் கொடுக்க வச்சு ias ஆகக்கூடிய வாய்ப்பு இந்தியாவில் இருக்குது.